விஜயோட அடுத்த படமான vijay sixty one படத்துல vijay மெஜிஷியனா நடிக்க இருக்காராம். அவர் இந்த படத்துல மாயாஜாலங்கள் செய்யக்கூடிய மேஜிக் மேன் படத்துல நடிப்பதாக தற்சமயம் செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த படத்துல அப்பா vijay ஊர் தலைவராகவும் மகன் விஜய்கள்ல ஒருவர் டாக்டர் வேடத்திலும் நடிக்கும் செய்திகள் தான் இதுவரைக்கும் வெளியாகி வந்தன. ஆனா இப்போது இன்னொரு வேடத்துல அவர் மாயாஜாலங்கள் செய்யக்கூடிய மெஜிஷியன் வேடத்துல நடிக்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான தகவலா தான் இருக்கும். மேலும் விஜயோட அந்த மேஜிக் மேன் கதாபாத்திரத்திற்கு ரொம்பவே முக்கியத்துவம் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் வெளியானதுல இருந்து அந்த கேரக்டர் பத்தின சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க விஜயோட ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வம் காட்டி வருவதாக தெரிகிறது. இந்த நிலையில Atlee இயக்கத்துல vijay நடித்து வரும் அறுபத்தி ஓராவது படத்தோட படப்பிடிப்பு ஐரோப்பாவில் நடைபெற்று வருவது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த படத்தோட பெரும்பகுதி படப்பிடிப்பு முடித்த நிலையில தற்போது பாடல் காட்சிகள் படமாக்கப்பட்டு வருகிறதா. vijay மூன்று வேடங்களை நடித்துள்ள இந்த படத்துல நித்யா மேனன், kajal agarwal, சமந்தா ஆகியோர் கதாநாயகிகளாக நடிக்கிறது ரொம்பவே குறிப்பிடத்தக்கது. இந்த நியூஸ் பத்தின உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம சொல்லுங்க. கூடவே இந்த லைக், ஷேர் இதெல்லாம் பண்ணிட்டு ஞாபகமா Nettv four U சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.